மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
11 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை கோட்ட LIC முகவர்கள் அண்ணா நகரில் தர்ணா போராட்டம்.
நாங்கள் அகில இந்திய LIC முகவர் சங்கத்தின் சார்பாக போராட்டம் நடத்தி வருகிறோம். இந்த போராட்டம் ஏன் இந்த போராட்டம் என்றால், முகவர்களுக்கு கமிஷனை கொடுத்த கமிஷனை குறைக்கின்றார்கள். கொடுத்த கமிஷனை கொடு என்கின்ற நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். முகவர்களுக்கு அதாவது எப்போதும் வழங்குகின்ற 1 லட்சம் சம் அஷூர்டு பாலிசிதாரர்களுக்கு 2 லட்சமாக உயர்த்தி பிரீமியத்தை உயர்த்தி இருக்கிறார்கள். அதையும் எதிர்த்து நாங்கள் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம். பாலிசிதாரர்களுக்கு கடன் மீதான வட்டி குறைக்கப்படவில்லை. பாலிசிதாரர்களுக்கு வயது வரம்பு 60இலிருந்து 50ஆக குறைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே 50 வயதிற்கு மேலாக கண்டிப்பாக பாலிசிதாரர் வயசை உயர்த்தி கொடுக்கப்பட வேண்டும். பாலிசிதாரருக்கு 1 லட்சம் சம் அஷூர்டு கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும். அதை 2 லட்சமாக உயர்த்தியதை இந்த அகில இந்திய முகவர் சங்கம் எதிர்க்கிறது. அது மட்டுமல்லாமல் சம் அஷூர்டையும் கூட்டி பிரீமியத்தை உயர்த்தியது ஒரு சாதாரண வர்க்கத்திற்கு பிரீமியம் செலுத்த முடியாத கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறது. எனவே இதையும் எதிர்த்து நாங்கள் போராடுகிறோம். எங்களுடைய போராட்டம் கிளை LIC கிளையிலிருந்து மதுரை கோட்டளவில் இருந்து அதிலிருந்து டெல்லி அளவில் பார்லிமெண்ட் அளவில் நாங்கள் போராட இருக்கிறோம். எங்களுடைய போராட்டம் கண்டிப்பாக வெற்றிகரமாக இருக்கும் என்பதை ஒரு நம்பிக்கையோடு தான் போராடுகிறோம். அடுத்ததாக GST வரி நீங்களாக ஒரு சாதாரண ஒரு ஏழை விவசாயி, ஒரு வியாபாரி வருமான வரி செலுத்துகின்றார், GST செலுத்துகின்றார். அவருக்கு 50 வயதாக குறைப்பது நியாயமற்றது. 50 வயதுக்கு மேல் உள்ள ஒரு குடிமகனுக்கு இன்சூரன்ஸ் இல்லை என்று மறுக்கப்படுவது அநியாயம் என்பது. எல்லாருக்கும் கண்டிப்பாக இன்சூரன்ஸ் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் தனியார் நிறுவனங்கள் எல்லாம் வரவேற்கப்பட்டது. அதை முழுமையாக பூர்த்தி செய்யாத நிலையில் மீண்டும் வயதை குறைப்பது கண்டிக்கத்தக்கது. இது தவிர முகவர்களுக்கு கொடுத்த கமிஷனை திரும்ப பெறும் வகையிலே கிராபேக் என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதையும் நாங்கள் எதிர்க்கிறோம். அதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் வைக்கின்றோம். மீண்டும் பாலிசிதாரருக்கு ஏற்கனவே 65 ரூபாய் 60 ரூபாய் கொடுத்த போனஸ் இப்பொழுது மிகவும் குறைந்து 35 ரூபாயாக இருக்கிறது. எனவே அதையும் பாலிசிதாரருக்கு பிரீமியத்தை உயர்த்தியது போல் போனஸை உயர்த்தி கொடுத்தால் பாலிசிதாரருக்கு நன்மை கிடைக்கும் என்பது மிக தலையாக வேண்டுகோள். முகவர் சங்கம் மதுரை கோட்ட தலைவர் எஸ் மரிய லூயிஸ்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.